ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தருவாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தருவாழ்க. மிதுன ராசி பலன்கள். மிதுன ராசி புதனுடைய ராசி. மிதுன ராசி காற்று ராசி. மிதுன ராசி உபய ராசி. மிதுனத்தில் மிருகசீடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை முழு நட்சத்திரமும் நான்கு பாதங்களும், புனர்பூசம் மூணு பாதங்களும், மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்கும். இந்த மிதுனத்தில் பிறந்தவன் கணக்கன். ஏன்னா புதன் வந்து கணக்கன். மிதுனத்தில் பிறந்தவர்கள் கணக்கு வரவு செலவு பார்ப்பதில் கில்லாடிகள். அந்த கணக்கு வரவு செலவை துல்லியமாக வச்சிருப்பான். வியாபாரத்தில் புதுமையை புகுத்துபவர்கள். வியாபாரத்தில் எப்படியாவது மேலே வரணும் அப்படின்னு நினைப்பான். கணித பாடத்தில் தேர்ச்சி பெறுவார்கள். பொருளாதாரம் காமர்ஸ் தேர்ச்சி பெறுவார்கள். ஏன்னா அவங்ககிட்ட கணிதம் சம்பந்தமான பொருளாதார சம்பந்தமான எந்த வேலையை கொடுத்தாலும் திறம்பட செய்யக்கூடியவன் மிதுன ராசிக்காரன். அந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரத்தில் பிறந்தவன் அங்க பகை நட்சத்திரமா வருது, செவ்வாய் நட்சத்திரமா வருது. அப்ப அவன் கஷ்டப்படுவான். திருவாதிரையில் பிறக்கிறவன் தில்லு முள்ளு செஞ்சாவது மேல வந்துடுவான். புனர்பூசல் பிறக்கிறவன் சுயநலத்தில் மேல வந்துடுவான். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரன் நோகாம நோம்பு போறதுலையும் முதல்வர் முதல்வனா இருப்பான். உழைப்பு குறைவாக இருக்கும், ஆனால் லாபத்தை அதிகமாக அள்ளுவார் நினைப்பவர்கள். என்ன காரணம்? அது கால தத்துவ ராசிப்படி மூணாவது ராசி. முயற்சி செஞ்சு முன்னேறிடலாம். உங்களுடைய முயற்சி கடுமையாக இருக்க வேண்டும். உழைத்தால் முன்னேறலாம். அதுக்கு மிதுன ராசிக்கார உதாரணம். ஆனா அவன் கொஞ்சோண்டு வச்சுட்டு ரொம்ப ஆசைப்படுவான். ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவான். அது ஓவர் தானே. அது மிதுன ராசிக்காரன். அடுத்து மிதுன ராசிக்காரன் ரெண்டு விதமாக பேசுவான். ஏன்னா மிதுன ராசி வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்த ராசி. முதல்ல பெண் தன்மையோட பேசுவான், அப்புறம் ஆண் தன்மையோட பேசுவான், அப்புறம் ஆண் தன்மையோட பேசுவான், அப்புறம் பெண் தன்மையோட பேசுவான், மாறி மாறி பேசுவான். இங்கிட்டு போனா அங்கிட்டு, அங்கிட்டு போனா இங்கிட்டு, இரட்டை நாக்குள்ளவன். ஏன்னா அங்கே திருவாதிரை இருக்குது. திருவாதிரை வந்து பாம்பு, பாம்புக்கு ரெட்டை நாக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி தான். மிருகசீடம் பாம்பு ரெட்டை நாக்கு இருக்கும்ல. பூனை பூச பூனை அப்படின்னு கத்திட்டு போய் அது தன்னுடைய வேலையை காட்டிடும். என்ன காரணம்? அங்கே திருவாதிரை அப்படின்னு வந்து நாயா வந்துடும். ஆனால் திருவாதிரை ராகு நட்சத்திரம் பாம்பா இருக்கும். ஆனால் அங்கே கொடுத்துருக்கு நாயா கொடுத்துருக்கான். ஆனால் மிருகசீடத்துக்கு பாம்பு கொடுத்துருக்கான் சாரை. அதே மாதிரி புனர்பூசத்துக்கு பூனை கொடுத்துருக்கான். அங்கே எல்லாமே பகை மிருகம் தான், ஆனால் ஒரு லட்சம் கொடுத்துருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? எத்தான் பெரிய பகையாளிகளையும் அவங்க உறவாளி ஆக்கிடுவானுங்க.
உறவுக்குள்ள நைஸாக பேசி காரியம் சாதிச்சிருவானுங்க. இப்போ உறவுக்குள்ள பெரிய சண்டையா, இவனை விடுங்க, அந்த உறவை சரி பண்ணிடுவானுங்க. குடும்ப பிரச்சனையா, இவனை விடுங்க, அந்த குடும்ப பிரச்சனை சரியாயிடும். மிதுனத்துக்காரன் இரட்டை வேடம் போட போவான். இரட்டை வேடம் போட்டு காரியத்தை கச்சிதமாக முடிப்பான். அதில் குறிப்பாக திருவாதிரை பிறந்தவன் தில்லுமுள்ளு செய்வான்னு சொன்னேன். அந்த திருவாதிரை தில்லுமுள்ளு திருவாதிரை தான் ஜோதிடத்தை சொல்கிறாங்க. அப்போ வேணா ஏதோ ஒரு வேளை தில்லுமுள்ளு செய்கிறவன் அடி டாப் லெவலில் போயிடுவான், இல்லையா காணாமல் போயிடுவான். அவனுக்கு இந்த மீடியமான வாழ்க்கை பிடிக்காது. ஏன்னா பாம்பு சரசர சரசரன்னு போயிட்டே இருக்கும் ராகு. அதே மாதிரி மி மிருகசீலம் அவன் பெரும்பாலும் அந்த மிருகசீலம் பிறக்கிறவன் திருமண தடைகள் ஏற்படும். அதிர்ஷ்டம் அவனுக்கு குறைவு தான். பதவி வாய்ப்பு பறிபோகும். நினச்சி நினச்சி ஏங்கிட்டே போகணும் அவன். ஆனால் புனர்பூசத்துக்காரன் அப்படி கிடையாது. அவன் நோகாம நோக முடியாது. குருவடி நட்சத்திரம் அல்லவா? ஏன்னா குருவடி நட்சத்திரம் அல்லவா, குரு அவனுக்கு உதவி செய்வார். மிதுன ராசியில் பிறந்து அவன் குருவுடைய நட்சத்திரமாக இருந்தால், புனர்பூசம் வந்தால் அவன்கிட்ட பத்து காசு எப்பயுமே இருக்கும். கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லிட்டு வச்சிருப்பான், மறைச்சிருவான். சுயநலவாதி, பக்காவாக பிளான் போடுவான், பக்காவாக ஜெயிச்சு கொடுப்பான். அவன் நம்பி காரியத்தை ஒப்படைக்கலாம். அதான் மிதுனத்தின் புனர்பூசத்தின் மகிமை. புனர்பூசம் காதல் நட்சத்திரம், திருவாதிரை காதல் நட்சத்திரம், மிருகசீலம் காதல் நட்சத்திரம் தான். ஒரு சிலருக்கு காதல் கைகூடும், ஆனால் பெரும்பாலும் காதல் திவாலாயிடும். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இருந்தாலும் மிதுன ராசிக்காரன் ஒரு வகையில் அதிர்ஷ்டசாலி தான். நன்றி, வணக்கம்.